ஏனுங்க மாமா, பண்டிகைக்கு ஜவுளி வாங்க போலாமா?
அடியே, ஏன் புள்ள புது பொண்டாட்டிக்கு புடவை மட்டும்தானா? பரிசு வச்சிருக்கானுல்ல?
பரிசுமா?
ஆ.
சூப்பருங்க.
வண்ணாரப்பேட்டை ஸ்ரீ சாந்தி சாரீஸில் மார்ச் தள்ளுபடி. இது மகிழ்ச்சியான தள்ளுபடி. மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் பத்து வரை. டிஸ்கவுண்ட்டுக்கு நாங்க ரெடி, பர்ச்சேஸுக்கு are you ready?
பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் இருக்கிறாங்களா இல்லையா, இதுதான் எல்லோருக்கும் எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகமும் பெரிய கேள்வியும் இதுதான். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் பாஜக சேர்த்துக்கல, அதனால தான் நடந்த கூட்டங்களில் இவங்க ரெண்டு பேருக்கும் அழைப்பும் எடுக்கல விடுக்கலை, இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகலைங்கிறது பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. அது உண்மை இல்லை. டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் பாஜக கூட்டணியில் இல்லை அப்படின்னா பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு இந்த தேர்தலில் இருக்கும். காரணம் என்னன்னா, குறிப்பாக பல மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிறது. குறிப்பாக டிடிவி தினகரனுக்கு செல்வாக்கு இருக்கிறது. ராமநாதபுரம், தென்காசி, சிவகங்கை, நெல்லை இது போன்ற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிடிவி தினகரனுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் மிகப்பெரிய செல்வாக்கு அந்த இடங்கள்ல இருக்கிறதுனால இந்த மாவட்டங்களில் பாஜக நேரடியாக போட்டியிட்டால் திமுகவில் எதிர்கொள்வதற்கும் கஷ்டம். அதனால இவர்களை வைத்துத்தான் அந்த தொகுதிகளை பாஜக வெல்ல முடியும். இதனால ரெண்டு பேரையும் விட்டுட்டு பாஜக நிச்சயமாக தேர்தலை சந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லை. கூட்டணியில ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவிக்கும் எத்தனை தொகுதிகளை ஒதுக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு கணிசமான இடங்களை ஒதுக்கி அவர்களை வெற்றி பெற செய்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரக்கூடிய யுக்தியை தான் பாஜக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. கொங்கு பெட்டில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை தொகுதியில் அண்ணாமலை நிற்கிறது எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை, அவர் தான் நிற்கிறாங்க அப்படின்னு பாஜகவிலிருந்து வரக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவல் நமக்கு சொல்லப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த தேர்தல் மிகவும் கடுமையான போட்டி நிறைந்த தேர்தலாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வியூகங்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணுங்கிறது தான் மிகப்பெரிய மாஸ்டர் பிளான். அதே தான் டிடிவி தினகரனுடைய பிளானும். அதனால் இவங்க வந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாங்கிறது அதிகாரப்பூர்வ தகவல் கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் வெளியாகும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த செய்தியை சொன்னால் மற்றவர்களுக்கு பிடிக்கல, எடப்பாடி பழனிசாமி சார்ந்தவர்களுக்கும் இல்லை திமுக சார்ந்தவர்களுக்கும் இது பிடிக்கல. காரணம் என்னன்னா இது பொய்யான செய்தி. ஓ பன்னீர்செல்வம் டிடி தினகரனும் பாஜக கூட்டணியில இல்லை, அவர்களை அவங்க சேர்த்துக்கல அப்படிங்கிற இது ஒரு பொய்யான செய்தி அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. இது யார் சொல்லுவாங்க? அதிமுகவினுடைய ஆதரவாளர்களோ இல்லை திமுக ஆதரவாளர்களோ தான் இது போன விஷயம்லாம் சொல்ல முடியும். ஏன்னா எந்த கட்சிக்கு எந்த ஆதரவாளர் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான மாற்று கருத்து யாராவது சொன்னாங்கன்னா இது பொய் செய்தி, இது தப்பான விஷயம்னு சொல்றது வழக்கமான விஷயம்தான். நம்ம வந்து ஒரு புள்ளி விவரத்தை அரசியல் நகர்வோடு இருக்கிற செய்திகளை தான் எடுத்து சொல்றோமே தவிர இதில் வந்து யாருக்கும் சாதகமாகவோ இல்லை பாதகமாகவோ நம்ம புள்ளி விவரங்களை சொல்றது இல்லை. அரசியல் நட நகர்வுகளையும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான ஒரு கருத்து கணிப்பை தான் நம்ம பகிர்மே தவிர யாருக்கும் ஆதரவாகவோ சாதகமாகவோ கிடையாது.
நடக்கிற விஷயங்களை புள்ளி விவரமாக முடிந்த அளவுக்கு கொடுக்க தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதனால் இந்த செய்தி வந்து ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாங்கன்னு சொல்றது பல பேர் மறுக்கிறாங்க. பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் ரெண்டு மூணு நாளில் பாஜக கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் இருக்கிறார்கள் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் பாஜகவிலிருந்து வெளியாகக்கூடிய காட்சிகளை விரைவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இதுதான் உண்மையான செய்தி. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதி கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதியை ரெண்டு பேருக்கு ஒதுக்குவார்கள். இதில் ஏழு மூன்று அல்லது ஆறு நான்கு இந்த சதவீதத்தில் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனும் இதை அந்த தொகுதிகளை பிரித்து கொள்வார்கள். எந்தெந்த தொகுதிகளில் அவர்கள் போட்டியிடுவார்கள் என்று அவர்களே முடிவு செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பாஜக வழங்க இருக்கிறது. மீதி இருக்கிற தொகுதிகளில் நேரடியாக பதினைந்திலிருந்து இருபது தொகுதி வந்து பாஜக நேரடியாக போட்டியிடுகிறது. மற்ற சின்ன சின்ன கட்சிகளுக்கு ஒரு தலா ஒரு தொகுதியை கொடுத்து மொத்தம் நாற்பது தொகுதிகளில் பாஜக மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு வலுவான போட்டி இந்த தேர்தலை சந்திக்கும். இதனால திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தான் பாஜக துடித்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.